நியூ இயரில் என்னோடய வெயிட் வந்து செவன்ட்டி த்ரீ இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சி செவன்ட்டி டூ பாயிண்ட் டுவெண்ட்டி வந்திருக்கு. இதுவே எனக்கு ஓகே தான், கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சாலும் போதும். இப்போல்லாம் மார்னிங் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டுருக்கு. ஏன்னா மார்னிங் வந்து மேலே போய் நடக்கும்போது கொஞ்சம் எனக்கு பிடிச்ச பாட்டு எல்லாத்தையுமே மொபைலில் சேர்த்து வச்சுட்டு அப்படியே கேட்டுகிட்டே நடப்பேன். அப்படி நமக்கு பிடிச்ச பாட்டு கேட்குறதாலவோ என்னமோ தெரியல, ரொம்பவே அப்படி ஆர்வமாக இருக்கும். காலையில் எழும்பி மொபைலை அங்கே இங்கே எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே வீடியோ எடுக்க ரெடி ஆகிறதுக்குள்ளேயே ஐம்பத்தாறு ஸ்டெப்ஸ் என்னமோ காமிச்சிட்டுது. என்னோடய எய்ம் எப்போவுமே மார்னிங் வந்து ஒரு ஃபோர் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு மூவாயிரமாவது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன். ஆனால் நம்ம டியூஷனும் இருக்கிறதுனால அந்த டைமுக்குள்ளே நம்ம கொஞ்சம் நடந்து முடிக்கணும். காலையில் பசங்களுக்கு சாப்பாடு எல்லாமே பண்ணணும். அதனால் அந்த டைமிங்கை பொறுத்து தான் நான் நடப்பேன். மார்னிங் எப்போதுமே நம்ம வந்து எடுக்கிற மாதிரி மலை நெல்லிக்காய் ஜூஸ் அந்த ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் போன வீடியோலேயும் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதில் ஒரு க்யூப் எடுத்து போட்டு தான் அப்படியே சுடுதண்ணியில் போட்டு குடிச்சிட்டேன். மார்னிங் வந்து இதை குடித்தா ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். என்னோட சேர்ந்து வெயிட் லாஸ் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணவங்கலாம் கீழே கண்டிப்பாக ஹாய்னு கமெண்ட் பண்ணிடுங்க. இன்றைக்கி வந்து மார்னிங் சாப்பாடுக்கு என்ன எடுத்துக்கிட்டேன்னா சக்கரவள்ளி கிழங்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன சொல்ல, செம டேஸ்ட்டாகவும் இருந்தது. அதே போல் இதோட கேலரிஸும் கம்மி. நம்மளால் அதிகபட்சம் சாப்பிடவும் முடியாது, ஒரு குறிப்பிட்ட அளவு தான் சாப்பிடவும் முடியும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஏன்னு தெரியல ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. மதியம் வந்து பசங்களுக்கு லஞ்ச் கொடுத்து விடுறதுக்கு பருப்பு குழம்பு தான் ரெடி பண்ணேன்.
முன்னாடிலாம் பருப்பு குழம்பு வைக்கும்போது கண்டிப்பாக எங்கள் வீட்டிலலாம் எப்படி சொல்லி தந்திருக்காங்கன்னா, வெள்ளரிக்காய் போடணும், கத்திரிக்காயெலாம் போடுவாங்க. அப்படியே காய்கறிலாம் கொஞ்சம் போட்டு பருப்பு குழம்பு, வெள்ளைக்கூடு, முக்கியமாக காயம் எல்லாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி தந்திருக்காங்க. ஆனால் கொஞ்சம் நாள் போக போக, அதாவது இது வச்சு சமாளிச்சுக்கலாம், இது வச்சு சமாளிச்சுக்கலாம், பருப்பு இருந்தாலே பருப்பு குழம்பு வச்சிடலாம் அந்த மாதிரி ஆரம்பிச்சு வெள்ளைக்கூடு மிஸ் பண்ணிடுறது, இல்லைன்னா விலை அதிகமாக இருந்தால் அப்படியே வாங்கி போடாமல் இருக்கிறது, காயை மிஸ் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய ஐட்டம் போடாமல் சும்மாவே பருப்பு குழம்பு வச்சிடுறது. வெள்ளரிக்காய்லாம் தேடுறதே கிடையாது, போடுறதும் கிடையாது. இப்போ இந்த வெயிட் லாஸ் ஜேர்னி ஆரம்பித்த பிறகு தான் எல்லோரும் இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்கன்னு சொல்லும் போது தான் ஆல்ரெடி நமக்கு வந்து பேலன்ஸ் ஃபுட் தான் நம்மளாம் சாப்பிட்டுட்டு இருந்திருக்கோம். நம்ம தான் அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி மாற்றி சும்மா சோறு மட்டும் சக்கையாக சாப்பிட்டுட்டு வந்திருக்கோம். ஆனால் இப்போ வந்து அதனால் பருப்பு குழம்புல முக்கியமாக நிறைய வெள்ளரிக்காய் சேர்த்துருப்பேன். அது மட்டும் இல்லாமல் புடலங்காய் எனக்கு வந்து ரொம்ப புடலங்காய் பிடிக்கும். ஸோ வெள்ளரிக்காய், புடலங்காய், மிளகா, வெள்ளைக்கூடு, தக்காளி எல்லாமே சேர்த்து தான் வைப்பேன். முக்கியமாக ஒரு நாலஞ்சு காயமும் போட்டுப்பேன். நீங்களும் வந்து இனிமேல் வந்து இந்த மாதிரி குழம்பு வைக்கும்போது எதையும் ஸ்கிப் பண்ணாமல் ஓரளவுக்கு முக்கியமான பொருள் எல்லாம் சேர்த்துக்கோங்க. அதுவும் ஆரோக்கியமான பொருள் எல்லாம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து பருப்பு குழம்பு ஊற்றும் போது அந்த வெள்ளரிக்காயோட சேர்த்து சாப்பிடும்போது சீக்கிரம் வயிறு ஃபுல்லாயிரும். என்னப்பா நூறு கிராம் சாப்பாடு மட்டும் சாப்பிட சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். ஆனால் நூறு கிராம் சாப்பாடு வச்சு நம்ம வந்து அதில் வந்து அந்த பருப்பு குழம்பு ஊற்றும் போது அதில் நிறைய வெள்ளரிக்காய் அது இதுலாம் இருக்கும்போது எக்ஸ்ட்ரா ஒரு கூட்டுக்கு முட்டையோ எதுவோ நம்ம தொட்டுக்கிடும் போது வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். சாப்பிட்டா அப்படியே வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். இவ்வளோ நாள் ஆகுது நான் இந்த மாதிரி பேலன்ஸ்டாக சாப்பிட்டுட்டு எனக்கு வந்து அவ்வளோக்கா வயிறு பசிக்கவே இல்லை. முன்னாடி கூட ஏதாவது அது சாப்பிடுவோமா இது சாப்பிடுவோமான்னு இருக்கும். ஆனால் ப்ரோட்டீனும் காய்கறியும் அதிகமாக சாப்பிட்ட பிறகு அந்த அளவுக்கு பசி எடுக்கிறதே உண்மையாகவே கிடையாது. நான் இடையில ஸ்நாக்ஸுக்கு கூட அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு நினைப்பேன். அதுக்கப்புறம் அந்த அளவுக்கு பசி இல்லைன்னு அதை பண்ணுறதே கிடையாது.
எப்படி இருக்குது அம்மா வெயிட் லாஸ் டிஷ் எல்லாம்? நான் வெயிட் லாஸ்க்கு பண்ணுற ஃபுட்டெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கோ என்னமோ தெரியல, பாப்பாவுக்கு ரொம்பவே பிடிக்கும். கூரை வச்சு காடி பண்ணுறதோ அப்படி இல்லைனாக்கி கொஞ்சம் தயிர் வச்சு வெள்ளரிக்காய் போட்டு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணுவேன். அதெல்லாம் பாப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வழக்கம் போல் டைப்ரைட்டிங் கிளாஸ் போயிட்டு வரதுக்கே ரெண்டு மணி தாண்டிட்டேன். ஸோ இப்போ வந்து சாப்பிட்லாம், நல்ல பசியோடு தான் வந்தேன். ஒரு கையளவு சாப்பாடு, அதுக்கப்புறம் நிறையா குழம்பு, காய்கறி நிறையா இருக்கிறதுனால குழம்பும் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கிட்டேன். சாதம் கம்மியாக சாப்பிட்றதுனால வயிறு நிறையாது, அதனால ஒரு முட்டை ஒன்று எடுத்துக்கிட்டேன். நம்ம ரெண்டு முட்டை கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நேற்று ஃபுல்லாக காய்கறி போட்டு முட்டை எடுத்ததுனால போர் அடிச்சுட்டு அதனால இன்றைக்கி ஆஃப் ஆயில் எடுத்தாச்சு. முக்கியமாக இன்றைக்கி ஒரு டெசர்ட் எடுத்திருக்கேன். என்னன்னு சொன்னால் சக்கரவள்ளி கிழங்கு தான் கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டேன். அப்படியே ஈவினிங் கொஞ்சம் ஆரஞ்சு பழமும் அப்புறம் கிரேப்ஸும் எடுத்து சாப்பிட்டாச்சு. என்றைக்கு மாதிரியே நைட்டு பதினோராயிரம் ஸ்டெப் வரைக்கும் நடந்து முடிச்சாச்சு.
சத்தியமாக நம்ம வந்து நிறைய டைம் வந்து சாப்பாடு நம்மளே வீட்டில் கொஞ்சம் சாப்பிட ஆசையாக இருக்குது, அது வாங்கிட்டு வருவீங்களா இது வாங்கிட்டு வருவீங்களான்னு கேட்போம். அப்போல்லாம் எதுவுமே வாங்கிட்டு வர மாட்டாங்க. ஆனால் நம்ம வெயிட் லாஸ்ன்னு ஸ்டார்ட் பண்ண உடனே தான் உங்களுக்கு ரைஸ் வேணுமா, அதுக்கப்புறம் அது என்னது சமோசா, அஞ்சாறு நாள் சமோசாலாம் வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே நாக்கெல்லாம் எச்சு ஊறிச்சு, ஆனாலும் சாப்பிடல. வேற பாப்பா ரைஸ் கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரைஸ் வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணாங்க. நான் அப்போவே ரைஸ் வேணாம், நான் ஏதாவது சமாளிச்சுக்கிறேன் பாப்பாக்குன்னு சொன்னதுக்கும் இல்லை நான் வாங்கிட்டு வரேன்னு அவங்க சொன்னதுலேருந்து வயிறு நல்லா பசிக்க ஆரம்பிச்சிட்டேன். எப்போவுமே அஞ்சு மணி ஆறு மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் வயிறே பசிக்காது. இப்போ கொஞ்ச நாள் ஏன்னா ஒன் மந்த்தாக நம்ம அது ஃபாலோ பண்ணுறதுனால இப்போ பசிக்கலை. கொஞ்சம் தண்ணி வேணால் எப்போவாவது குடிச்சுப்பேன். ஆனால் அவங்க ரைஸ் வாங்கிட்டு வரேன்னு சொன்னதுலேருந்து வயிறு நல்லா பசிக்க ஆரம்பிச்சிட்டு. அதுக்கப்புறம் வாங்கி கொண்டு வச்சா பசங்களுக்கு எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி இங்கே நல்லா பசி. ஆனாலும் இன்றைக்கி சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ட்ரோலாக இருந்து தண்ணி எடுத்து மடக்கு மடக்குன்னு ஒரு அரைச்சொம்பு தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் லாந்திட்டு அப்படியே படுத்துட்டேன். இந்த மாதிரி எந்த சோதனை வந்தாலும் அதை மீறி நம்ம வந்து ஜெயிச்சு காட்டணும். எப்படியாவது நம்ம வந்து எய்ம் பண்ண வெயிட்டுக்கு போயிடணும். நீங்களும் வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கும் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க. பாய்.